இன்றைக்கி நம்ம ஒரு 1 ஏக்கர் 70 சென்ட்டுக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்டேட் பைபாஸ்லேருந்து நடந்து வர தொலைவில் தான் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த சைட்டோட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு கரெக்டாக புரியும் சார். சைட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 70 சென்ட் சார். 1 ஏக்கர் 70 சென்ட்டுக்கு நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு இருக்குங்க. இந்த 1 ஏக்கர் 70 சென்ட்டுக்கு நமக்கு போதுமான ஃப்ரீ சர்வீஸ் ஒரு கிணறு இருக்குது சார். ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து இந்த சைட்டுக்கு வழி வந்து பார்த்திங்கன்னா மண்பாதை வழி தான் சார். இங்கே க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இந்த இடத்துலேருந்து தார் ரோடு வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒரு 50 மீட்ரு சார். ஒரு 100 அடியில் நம்மளுக்கு தார் ரோடு. ஓகேங்களா? அது கிராமத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்க தார் ரோடு. ஓகேங்களா? அந்த தார் ரோட்லேருந்து ஸ்டேட் பைபாஸ் பார்த்திங்கன்னா ஒரு 500 மீட்டர்ஸ் நடந்து போகிற தொலைவில் தான் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. புஞ்ச நிலம் சார். ஓகேங்களா? அப்படியே கிணத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது பாருங்கள். இந்த துண்டு ஒரு இந்த கழனி வரும். அப்புறம் மாடு 10 இருக்குது பாருங்கள். அது ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். அந்த லாஸ்ட்டாக ஒரு மாடு தெரியுது. அது அப்படியே லெஃப்டில் அந்த துண்டு, இந்த துண்டு, இது ஒன்று சார். ஓகேங்களா? நம்மளுக்கு 1 ஏக்கர் 70 சென்ட்டுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒரு கிணறு இருக்குது சார். அந்த ஸ்டேட் பைபாஸ் பார்த்தீங்கன்னா தெள்ளார் டு திண்டிவனம் போகிற ஸ்டேட் பைபாஸ் சார். அதுலேருந்து நடந்து வர தொலைவில் தான் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. கிராமத்துக்கு பக்கத்துலேயே தான். நம்ம சைட்லேருந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். அது தெரியுதுங்களா? வாட்டர் டேங்க்கு, வீடுங்களாம் தெரியுது பாருங்கள். கிராமத்துக்கு அருகாமையிலே நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. புஞ்ச நிலம் தான் சார். நம்மளுக்கு நஞ்ச வராது, புஞ்ச நிலம் தான். நல்ல மேடான பகுதி தான் சார். நீர்வளமான பகுதியும் கூட நல்ல நீர்வளமான மேடான பகுதி தான். இதில் ஒரு சென்டோட விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஃபைனல் ரேட்டு வந்து 22 ரூபா சொல்கிறாங்க சார். ஒரு சென்டோட விலை ஃபைனல் ரேட்டு 22 ரூபா சொல்கிறாங்க. 25 ரூபா சொல்லி கூட்டுவாங்க. ஃபைனலாக ஒரு 22 ரூபானா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் சிட்டிங் நம்ம கொடுக்கல. நம்ம நேரில் உட்காந்து பேசினா அந்த 22லும் ஏதாச்சும் கம்மி பண்ண முடியுதா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அழகாக பஸ்ஸு விட்டு இறங்கி, பஸ்ஸில் வந்தாலும் சரி காரில் வந்து பஸ்ஸு விட்டு இறங்கி நடந்து வர தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அதுவும் டபுள் ரோடு பைபாஸுங்க. அதுவும் நான் சொல்கிற இந்த தார் ரோடு சொன்னீங்களா, அந்த தார் ரோடு போயிட்டு டைரெக்டாக ஸ்டேட் பைபாஸில் டச் ஆகுது பாருங்கள். அந்த டச் ஆகிற இடத்துல பஸ் ஸ்டாப்புங்க. அழகாக பஸ் விட்டு இறங்கி நம்ம அப்படியே நேராக நடந்து வந்து சைட்டுக்கு வந்துடலாம். சூப்பரான சைட்டு, ஒரே பாக்ஸாக இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருக்குங்க, உடனே கால் பண்ணுங்கள்.
உடனே கால் பண்ணிங்கன்னா நம்ம பேசலாம் சார். டேரக்ட் ஓனர் தான் நம்மளுக்கு. ஓனர் டு ஓனர் பேசும்போது நம்ம சைட்டு ரேட்டு கம்மி பண்ணி பேசி நம்ம பண்ணலாம் சார். சைட் சம்மந்தமான லொக்கேஷனோ இல்லை பட்டா இல்லை எஃப்எம்பி ஏதாவது வேணும்னாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கூட நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. என்னால் சப்போஸ் எடுக்க முடியாத சுச்சுவேஷனாக இருந்தால் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜும் எந்த வீடியோவோட டீட்டெயில் வேணுமோ அந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். Okay guys, thank you.